Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு ஒவ்வொரு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அந்த சில மாற்றத்தால் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் பலவிதமான மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லலாம். சில திருப்பங்கள் நிறைந்த இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். அந்த வகையில இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு என்ன மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ரிஷப ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. கண்டிப்பா ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்க போகுது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா சில தன பாக்கியம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த காலகட்டம் ரிஷப ராசி நேயர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டமா கண்டிப்பா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதனால ரிஷப ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தை உங்களுக்கு ஒரு பயனுள்ள மாதமா நீங்க பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜனவரி மாதத்தில் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு ரிஷப ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா அதிர்ஷ்ட காற்று வீச போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பண ரீதியாக எந்தவித கஷ்டமுமே ஏற்படாது அப்படின்னு உறுதியாகவே சொல்லலாங்க. இதுவரை ரிஷப ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பல கஷ்டங்கள் கண்டிப்பா இருந்திருக்கலாம். இந்த ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு உங்க வாழ்க்கையை ஒரு அதிர்ஷ்டமான அதிசயமான வாழ்க்கையா மாறப்போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்க நினைத்த விஷயங்கள், நீங்க ஆசைப்பட்ட விஷயங்கள், உங்களுடைய கனவுகள் இது அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கலாம். இந்த ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு நீங்க என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ அது அனைத்துமே உங்களை தேடி வரக்கூடிய ஒரு சிறப்பான நாட்களா இந்த நாட்கள் உங்களுக்கு இருக்கலாம். ஸோ ரிஷபராசி நேயர்கள் இந்த நாட்கள் உங்க குடும்பத்தை மகிழ்ச்சி படுத்தக்கூடிய ஒரு சிறப்பான நாட்களா உங்க வாழ்க்கைக்கு இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. ரிஷப ராசி நேயர்களுக்கு சூரியன் ஒன்பதாம் இடத்தில் வீற்றிருக்கிறார். இதனால பாத்தீங்கன்னா தாய் தகப்பன் இவங்களுடைய உதவிகள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கலாம். அதே போல வாழ்க்கை பாதையில் முன்னோர்களின் வழிகாட்டுதல் மூலம் உங்களுக்கு வெளிச்சம் கிடைக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் உங்க வாழ்க்கையில சில மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. சூரியன் ஒன்பதாம் இடத்தில் இருந்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். இதனுடைய காரணத்தினால் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி நேயர்களுடைய மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி ஒரு தெளிவு பிறக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது மனம் தெளிவடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. இளைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா தைரியம் கண்டிப்பா அதிகரித்து இந்த நேரத்தில் நீங்க வந்து ஒரு சாமர்த்தியமா செயல்படுவீங்க அப்படின்னு சொல்லலாம்.
எடுத்த காரியங்களில் உங்களுக்கு வெற்றிகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கலாம். சூரியனுடைய பார்வை பார்த்தீங்கன்னா கடக ராசியில் இருப்பதால் அரசாங்கத்தில் இருந்து கிடைக்கக்கூடிய உதவிகள் உங்களுக்கு ஒப்பந்தங்களால் நல்ல பலன்கள் கிடைக்கலாம். அதாவது ரிஷப ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் அரசாங்கம் மூலமா ஏதாவது உங்களுக்கு உதவி தேவைப்பட்டா கண்டிப்பா இந்த உதவிகள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி முயற்சிகள் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்க போகுது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே போல அரசு துறை சார்ந்த பணியாற்றக்கூடிய ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த நேரத்தில் பார்க்கும் பொழுது நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் நல்லபடியாக உங்களுக்கு அமையலாம். உடல் நலம் பாதிப்பால் அவதிப்பட்ட நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழல் இருக்கலாம். அதே போல ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு சுய தொழில் செய்பவர்களுக்கு உங்களுடைய பொருளாதார வாழ்க்கையில ஏற்றங்கள் இருக்கலாம். இந்த மாதிரி ஏற்றங்கள் அனைத்துமே நீங்க சமாளித்து வரக்கூடிய ஒரு நேரமா இந்த நாட்கள் உங்களுக்கு அமையலாம். ஒன்பது மற்றும் பத்தாம் இடங்களுக்கு அதிபதியான சனி பகவான் பத்தாம் இடத்தில் வீற்றிருக்கிறார். இதனுடைய காரணத்தினால் ரிஷபராசினியர்களுக்கு தந்தை வழி சொத்து, தந்தை வழி உறவுகளால் பலன் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு பிறக்கலாம். இந்த மாதிரி சொத்து ரீதியான பிரச்சனைகளில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. சூரியனும் சந்திரனும் அருகருகே அமர்ந்திருக்கிற காரணத்தினால் எதிலும் யோசித்து திட்டமிட்டு முடிவுகளை எடுப்பது உங்களுக்கு நல்லதுங்க. இந்த காலகட்டத்தில் ரிஷபராசி நேயர்கள் எந்த அளவுக்கு நீங்க கவனமா செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல விதமான மாற்றங்கள் ஏற்படலாம். எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசிப்பது நல்லது. அதே நேரத்தில் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோருடைய ஆலோசனை கேட்டு நடப்பது ரொம்பவே நல்லதாக இருக்கலாம். பதினொன்னாவது இடத்தில் ராகு பகவான் வீற்றிருக்கிறார். அதே போல வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த நேரத்தில் வீடு, மனை, வாகனம் இந்த மாதிரி வாங்கக்கூடிய ஒரு அமைப்புகள் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரிஷப ராசியில வேலை இழந்த நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் புதிய வேலை வாய்ப்புகள் கூட கிடைக்கலாம். வெளிநாடு செல்வதற்காக புதிய முயற்சி செய்யக்கூடிய ரிஷப ராசி நேயர்களுக்கு நல்ல செய்திகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த மாதிரி வாய்ப்புகள் வரும்போது உங்களுடைய பதற்றத்தை முழுமையாக தவிர்த்து நீங்க கவனமுடன் அணுக வேண்டும். ஸோ இந்த மாதிரி வாய்ப்புகள் ரிஷப ராசி நேயர்களுக்கு தேடி வரும்பொழுது பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த வாய்ப்புகள் உங்க வாழ்க்கையை பலவிதமான மாற்றத்தை மாற்றப்போகுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்க வாழ்க்கையில சில முன்னேற்றமான பாதையை இந்த மாதிரி வாய்ப்புகள் உங்களுக்கு காட்டலாம். அதே போல குரு பகவான் ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் உங்களுடைய குழந்தைகள் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கிடைக்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
நீண்ட காலமாக செல்ல நினைத்த கோவில்கள், சொந்த பந்தங்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நிகழலாம். அதே போல ரிஷப ராசியில கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்களுக்கு இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நீங்கி ஒன்றாக இணைந்து வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு பிறக்கலாம். பலருக்கு ரிஷப ராசி நேயர்களுக்கு திடீர் திருமண யோகம் ஏற்படலாம். குடும்ப உறவுகளால் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். குரு மகரத்தை பார்க்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சிவ கடாட்ச அமைப்பு உங்களுக்கு வருகிறது. இதனால பார்த்தீங்கன்னா புதிய கடன்களை பெறுவது, ஏற்கனவே பெற்ற கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படலாம். தொழில் விருத்தி உங்களுக்கு ஏற்படும். புதிய வீடு கட்டுவதற்கான முயற்சியில் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கலாம். சில ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண், காது, மூக்கு, தொண்டை தொடர்பாக லேசான பிரச்சனைகள் வந்து நீங்கலாம். இந்த நேரத்தில் உங்களுடைய ஆரோக்கியத்துல நீங்க சற்று கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு உடல் ரீதியாக சிறு தொந்தரவுகள் ஏற்பட்டு நீங்கலாம். அதனால ரிஷபராசி நேயர்கள் அலட்சியமா இல்லாமல் உங்களுடைய ஆரோக்கியத்தில் முழு கவனத்தை செலுத்துவது உங்களுக்கு ரொம்பவே நல்லதாக இருக்கலாம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா யோக அதிபதியான சனீஸ்வரன் பத்தாம் இடத்தில் இந்த காலகட்டத்தில் அமர்ந்திருக்கிறார். இதனால ரிஷபராசி நேயர்களுக்கு சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு பிறக்கலாம். சிறு பிரச்சனைகளை கூட பெரிய அளவுக்கு யோசித்து கவலை கொள்வீர்கள். இந்த மாதிரி கவலைகளை இந்த நேரத்தில் நீங்க விட்டு தள்ளுவது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. எந்த வித பிரச்சனையா இருந்தாலும் அதை எப்படி சரி செய்வது அப்படின்னு மட்டுமே ரிஷபராசி நேயர்கள் யோசிப்பது நல்லதாக இருக்கலாம். இருப்பினும் பார்த்தீங்கன்னா எதை பற்றி பெரிதாக யோசிக்காமல் மற்றவற்றில் கவனம் செலுத்துவது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு எல்லா வகையிலும் ரிஷப ராசி நேயர்களுக்கு வெற்றிகள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத உறுதியாகவே சொல்லலாம். நீங்க ஏதாவது புதிய முயற்சி செய்யணும்னு நினைத்தாலும் கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் செய்யலாங்க. ஸோ ரிஷப ராசி நேயர்கள் இந்த நேரத்தில் நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பா அது உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த மாதிரி நேரத்தில் நீங்க இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பா செய்யலாம். ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. அதே போல எந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. நீங்க இந்த நேரத்தில் முருகன் கோவிலுக்கு சென்று மனதார முழு நம்பிக்கையுடன் வழிபாடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்லது பிறக்கலாம். இந்த மாதிரி வழிபாடு செய்யறதுனால கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தகர்த்தெறிந்து வேகமாக நீங்க முன்னேறலாம். ஸோ முடிந்த அளவுக்கு ரிஷபராசினியர்கள் இந்த மாதிரி கோவில் குளங்களுக்கு சென்று வருவது உங்களுக்கு நல்ல விதமான பலனை தரும் அப்படின்னு சொல்லலாங்க.
ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் தெய்வ வழிபாட்டை செய்யறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு என்னென்ன மாற்றங்கள் நடந்திருக்கு, என்ன மாதிரியான பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் ரிஷபராசி நேயர்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.